ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். மதியானம் வந்து நல்லா படுத்து தூங்கிட்டோம். எழுந்து பார்த்தா ஒரே இருட்டாக இருக்குது. கடகடன் துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்குள்ளே இவங்களும் எழுந்துட்டாங்க இடி சத்தம் கேட்டு. இப்போ வந்து டீ போட்டுட்ருக்கேன். சரி இருட்டாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வெங்காய பஜ்ஜி செய்யலாம். உருளைக்கிழங்கும் இல்லை, எதுவுமே இல்லை. வெங்காய பஜ்ஜி சாப்பிட்லாமா? ம், இப்போ இடி இடிக்குதுவா, உள்ளே போயிடலாம். சரியா, நம்ம உள்ளே போயிட்டு வெங்காய பஜ்ஜி செஞ்சு பார்க்கலாம் வாங்க. பாப்பா வந்து நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. இடி சவுண்டு கேட்டோடனே ஓடி அலறி அடித்து ஓடி வரும். பயந்துட்டிங்களா? சிலக்குட்டி பயந்துட்டிங்களா? உச்சுச்சு. சரி, நம்ம அம்மா வெங்காய பஜ்ஜி செஞ்சு தட்டா? வெங்காய பஜ்ஜி செஞ்சு தட்டா செய்யலாமா? ம் ம். சரி, இப்போ வந்து பால் வந்து காய்ச்சிருக்கேன். போய் உட்காருங்க, அம்மா எடுத்துகிட்டு வரேன், நீங்கள் போங்க. ஏன்? சரி சரிங்க, நில்லு. பால் வந்து காய்ச்சிட்ருக்கேன். இங்கே வந்து மத்தியானம் செஞ்ச சாம்பார் வந்து சரி தோசை எதாவது ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சூடு பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வாங்க, எனக்கும் ரொம்ப கோல்டாக இருக்குது, அதனால் எனக்கும் எதாவது சாப்பிடணும் போல் இருக்குது. உருளைக்கிழங்கு பஜ்ஜி செய்யலான்னா உருளைக்கிழங்கு இல்லை. ஸோ அதனால் வந்துட்டு நம்ம வந்துட்டு வெங்காயம் வந்து எப்போவுமே பாப்பா ரெண்டு பேரும் வந்து வெங்காயம் சாப்பிடவே மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக சூப்பராக சாப்பிட்றாங்க. அம்மா செஞ்சு எடுத்துகிட்டு வரேன், இப்போ அக்கா கூட போய் தூங்கு, இல்லை நான் வரேன். ஏன் இடி இடிக்கிறதுனால பாப்பா பயந்துட்டிங்களா? சரி வா, போய் மாவு எடுத்துகிட்டு வரலாம் வா. போ, பஜ்ஜி செய், மாவு எடுத்துகிட்டு வரலாம் வா வா. ஷூலாம் எப்படி போட்டு வச்சுருக்காங்க பாருங்க. அப்பா நல்லா இருட்டிடுச்சு, மழை வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். இல்லை வரப்போகுது. இந்த ரூம் பார்க்க வேண்டாம், ஒரே மாவு எடுத்துகிட்டு வாப்போ. இதில் பார்த்தீங்கன்னா வெறும் கடலை மாவு மட்டும்தான், லைட்டாக உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து காரத்துக்காக கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். எனக்கு வந்துட்டு காரம் நிறைய போடணுன்னு தான் வந்துட்டு ஆசை. ஏன்னா எனக்கு சளி பிடிச்சிருக்கு. காரம் நிறைய போட்டால் சாப்பிட மாட்டாங்களே பாப்பா, அதனால கொஞ்சமாக கம்மியாக போட்டுக்கிறேன். இதுவே அதிகம்தான் நினைக்கிறேன். போட்டு நல்லா தண்ணி ஊற்றி, ரொம்ப தண்ணியாக இல்லாமல் ஒரு திக்காகவே வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஏன்னா வேறு எதுவுமே போட போகிறதில்ல, திக்காக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி முடிச்சிட்டேன். வெங்காயம் கட் பண்ணது பார்த்தீங்கன்னா கண்ணெல்லாம் தண்ணி வருது. மாவு வந்து கரைச்சி வச்சிட்டேன். இப்போ வந்து வெங்காயத்தை வந்து இதில் போட்டு நல்லா கலக்கிடலாம். நீல வாக்கில் தான் கட் பண்ணணும் வெங்காயம்.
காட்டுறேன். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். வெங்காயம் வந்து கம்மியாக இருக்குது, இன்னும் ஒரு கொஞ்சம் சின்ன வெங்காயம் மட்டும் கட் பண்ணிக்கிறேன். வெங்காயம்லாம் பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சிட்டேன். பால் வந்து அதுக்குள்ளே காஞ்சிருச்சு. அதனால் வந்துட்டு பாப்பா ரெண்டு பேர்த்துக்கும் ஹார்லிக்ஸ் வந்து போட்டு வச்சுட்டேன். இது வந்து ஆறட்டும், ஆறுனா தான் குடிப்பாங்க. ஓரமாக எடுத்து வச்சுட்டு எனக்கு வந்து டீ தூள் வந்து போட்டுக்கலாம். என்னடா அப்படி டப்பாவோட கொட்டுறேன்னு நினைக்காதீங்க, எனக்கு அளவு தெரியும். இது வந்து ஏலக்காய் டீ தூள். டீ தூள் சர்க்கரை எல்லாமே போட்டாச்சு. நல்லா கொதிக்கட்டும். இங்கே வந்து எண்ணெய் காஞ்சிடுச்சு, அதுக்குள்ளே நம்ம வந்து இதை போட்டுடலாம். உப்பு இருக்கான்னு செக் பண்ணிப்போம். கரெக்டாக தான் இருக்குது. தான் எல்லாத்தையும் வந்து செஞ்சு முடிச்சிட்டேன். என்னடா ஜிலேபி பிச்சு போட்ட மாதிரி இருக்குன்னு நினைக்காதீங்க, இது அப்படி தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும், சாப்பிட வந்து நல்லாயிருக்கும். அந்த வெங்காயம் வந்து நல்லா வெந்திருக்கும், உள்ளே கிறிஸ்பியாக இருக்கும். எனக்கு வந்து டீ போட்டுட்டேன். பாப்பா ரெண்டு பேர் பால் ஆறிடுச்சு. நம்ம சாப்பிட்லாமா? இந்தா இந்தா, சூடு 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 சூடு. அக்காவை எழுப்பு போ, அக்காவை எழுப்பு, ஓடு, அக்காவை எழுப்பு. எழுப்ப மாட்டியா? ஏன் அக்காவை எழுப்ப மாட்டியா? எழுப்புடா, ஓடுற. அம்லு டைம் 6. அம்லு, அம்லுமா வா, எழுந்து வா. சரி சரி சரி, எழுந்து வா. நான் எழுப்பு தானே சொன்ன அக்காவை. என்ன தூக்கம் உனக்கு 6 மணி வரைக்கும்? ஓடு. தூக்கம் போகலையா இன்னும்?
பாத்ரூம் போயிட்டு வா, ஓடு. மூஞ்சி கழுவிட்டு ஓடு. அம்லு போ, ஓடுங்க. பால் தரேன் போ, குடி போ. பால் வேண்டாமா? ஏன்? அம்மா அடிச்சிருவேன். பால் வேண்டாம்லாம் சொல்லக்கூடாது. அம்மா எடுத்துகிட்டு வரேங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஈவினிங் இப்படி தான் போச்சு மழையோடய. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Bye, thank you for வாட்சிங். Thank you so much. Bye.